ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். தொடர்ச்சியா பார்த்தோம்னா நம்ம சேனல்ல மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சேனலை பொறுத்தவரை முழுமையான ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறது எல்லோருக்கும் கிடைக்கணும். ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில உங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா நம்ம பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு தொடர்ச்சியா நம்ம இதுல கொடுத்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விரிவா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம்னா ஆவணி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரிய பகவான் காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்று அரசாங்க இடமான ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்று அமர்ந்து சிம்ம ராசியில அமர்ந்து அருள் பலிக்கக்கூடிய ஒரு உன்னதமான மாதம். ஆவணி மாதத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பே இருக்குது. அது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். குறிப்பா விவாகம், திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளை நிறைய செய்யக்கூடிய, நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அது இல்லாம கூடுதலா பார்த்தோம்னா தெய்வ வழிபாடு மாதம், கிராம தெய்வங்கள், அதே நேரத்துல பாத்தீங்கன்னா குல தெய்வ வழிபாட்டு மாதம் அப்படிங்கிறதுலையும் ரொம்ப சிறப்பு மிக்க மாதமா இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வகையில விவாகம், திருமண சுபமுகூர்த்த நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பதினோரு சுபமுகூர்த்த நாட்கள் இருக்குது. அதுல குறிப்பா பார்த்தோம்னாக்க உங்களுக்கு புஷ்கர நவம்சத்துல இருக்கக்கூடிய ஆறு சுபமுகூர்த்தங்கள் இருக்குது. அந்த ஆறு சுபமுகூர்த்தங்கள்ல நான்கு வளர்பிறை சுபமுகூர்த்தங்களும் ரெண்டு தேய்பிறை சுபமுகூர்த்தங்களும் இருக்குது. அடுத்து ஆவணி ஒன்னாம் தேதி, ஆவணி பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிற ஒரு உன்னதமான சிவ வழிபாட்டு தினம் அப்படிங்கிறது வருது. அதை எல்லோருமே சிவனை வழிபட்டு பரிபூரண அருளை பெற வேணும் அன்னைக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஆவணி மூணாம் தேதி பார்த்தோம்னாக்க பௌர்ணமி நாள் வருது. அதாவது குலதெய்வ வழிபாடு, அண்ணாமலையார் வழிபாடு, கிரிவலம் போறது அப்படின்னு ஒரு முக்கியமான நிகழ்வு அப்படிங்கிறது ஆவணி மூணு பௌர்ணமி. அடுத்து ஆவணி நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா காயத்ரி ஜபம் செய்யறது அப்படிங்கிறது. அடுத்து ஆவணி ஆறாம் தேதி வாஸ்து பூஜை, வீடு கட்டுறதுக்கான முதல் படியை எடுத்து வைக்கிறது, இடத்தை குறிப்பிட்டு அந்த வீட்டுக்கான வாஸ்து பூஜை செய்யறது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு சிறப்பா இருக்கு. அடுத்து ஆவணி பதினேழு அமாவாசை தினம் பித்ருக்கள் வழிபாடு மூலமாக குலதெய்வத்தை வழிபடுவது மூலமாக பரிபூரண அருளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தோம்னா ஆவணி இருபத்தி ரெண்டு விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிற ஒரு விநாயகர் சதுர்த்தி திருவிழா அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. விநாயகரை வழிபட்டு பரிபூரணமான பஞ்சமுக கடவுளான பஞ்சபூத கடவுளான விநாயகரை வழிபட்டு பரிபூரண அருளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்கு. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் இந்த ஆவணி மாத பலன், என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது, மகர ராசி நேயர்களுக்கு ஆவணி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா காலச்சக்கரத்தின் பத்தாவது ராசி தான் மகர ராசி. மகர ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் சனி பகவானா இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ராசிநாதன் சனி பகவானா இருக்கிறது, அவரு இப்ப இரண்டாம் இடத்துல வக்ரகதியில இருக்கிறார். அப்போ உங்களுடைய ராசியிலேருந்து மூன்றாம் இடமான மீன ராசியில பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறாரு. அடுத்து உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு செவ்வாய் இணைவோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, குருமங்கள யோகத்தோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து உங்க ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் முக்கூட்டு கிரகங்களின் இணைவோட இருக்குது. அப்புறம் பாருங்க, உங்க ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோட இந்த மாதம் ஆவணி மாதம் அமைஞ்சிருக்கு. மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே கர்மம், தொழில் சார்ந்த விஷயம். அதாவது பாத்தீங்கன்னா உழைப்பு, வேலை, வருமானம் சார்ந்து அதிகமான நேரத்தை, மனோநிலையை பயன்படுத்தக்கூடியவர்கள். அதாவது எப்போதுமே ஏதாவது குடும்பத்திற்கான தேவைக்காக அனைத்து விதமான வருமானத்தையும் உருவாக்குவதற்கான வருமானத்திற்கான சோர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலேயே இருப்பாங்க. வருமானம் சார்ந்தே யோசிக்கிறது, தொழில் சார்ந்து யோசிக்கிறது, வேலை சார்ந்து யோசிக்கிறது, வியாபாரம் சார்ந்து யோசிக்கிறது, இப்படி வருமானம் சார்ந்து யோசிக்கிறது, கர்மம், அதான் கர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. எதுலையும் வேகமான செயல்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இவங்கள்ட்ட உண்டு. எடுத்துக்கொண்ட வேலையில ரொம்ப வேகமா முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆமா, இவங்களை பொறுத்த வகையில வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ஆமா, அதாவது இவங்களை பொறுத்த வகையில ரொம்ப சிறப்பு என்னன்னா நிலையா நிற்பாங்க. ஒரு திடகாத்திரமா ஒரு விஷயத்த செய்யறது, நீண்ட நாள் தொடர்ச்சியா செய்யறது, அதுல இருக்க சாதக பாதகங்களை அறிஞ்சு முன்னேறுறது அப்படிங்கிற ஒரு குணம் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட உண்டு. இந்த மகரம் அப்படிங்கிற ராசியில என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உத்திராடம், திருவோணம், அவிட்டம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரக்கும் தனித்தனி பலன்களும் சிறப்பு பலன்களும் நம்ம தொடர்ச்சியா கொடுக்குறோம். கடைசியா நீங்க பாருங்க, கடைசி மட்டும் பாருங்க. இப்ப ராசிநாதன் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தோம்னா இரண்டாம் இடத்துல வக்ரகதியில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து வேலை தொழில் வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல நல்லா இருக்கா அப்படின்னா வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வகையில மகர ராசிக்கு வேலை தொழில் ஏற்கனவே நல்லபடியா போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா ஒரு பக்கம் ஏழரை சனி காலகட்டமா இருக்குது. சனி பகவான் வக்ரகதியில இரண்டாம் இடத்துல இருக்கிறார். இரண்டாவது உங்களுக்கு வேலை சார்ந்த கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் எட்டாம் இடத்துல போய் இருக்கிறார். வம்பு, வழக்கு, அவமானம், கண்டம், அலைச்சல், திருச்சல், மனஸ்தாபம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்காரு. தொழில் அதிபதியும் சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் எங்க போயிருக்கிறார்? எட்டாம் இடத்துல போயிருக்கிறார். சரி, பாக்கியாதிபதி நல்லா இருக்காரா அப்படின்னா அவரும் எட்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில வேலை தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயத்துல ஒரு புது முதலீடு போடுறதோ அல்லது புது முயற்சி செய்யறதோ அல்லது புதுசா எதையும் ட்ரை பண்றேன் அப்படின்னு செய்யாம இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. அது நல்லபடியா போகும். நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. உங்களுடைய ராசிக்கு மெயினா குரு பார்வை இருக்குது. அதனால பயப்பட வேண்டாம், அதை அப்படியே கண்டினியூ பண்ணி போங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா வேற குடும்ப உறவுகள்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். குடும்ப உறவுகளை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல மகர ராசிக்கு திருமண அமைப்புகள் ஏதாவது உண்டா அப்படின்னா தாராளமாக ஏற்பாடு செய்யலாம். ஓகேங்களா? வரன் பார்க்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஆரம்பிச்சுக்கலாம். ஆரம்பிச்சு வரன் பார்க்கலாம். திருமண பந்தங்கள் அப்படிங்கிறது குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் நிம்மதியா போகும். முன்னாடி இருந்த சிக்கல் பிக்கல்லாம் இப்ப இருக்காது, ரொம்ப சிரமங்கள்லாம் இருக்காது. குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம், அமைதி, ஆனந்தம் அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம் தான். இருப்பினும் மகர ராசிக்காரர்கள் பேச்சுல கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. சனி பகவான் வக்ரகமா இருக்கிறதுனால சும்மா வார்த்தைகள், தடித்த வார்த்தைகள் பேசுறத கொஞ்சம் தவிர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுக்கு. அதே நேரத்துல கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியுமா என்பதை அறிந்து வாக்குறுதி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் எச்சரிக்கை பதிவாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து படிப்பு வேலை எப்படி இருக்குது குழந்தைகளுக்கு அப்படின்னா, படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது, பெருமைப்படக்கூடிய வகையில தான் இருக்குது. ஆமா, எப்படி இருக்குது அப்படின்னா கல்வி இதுவரையும் கொஞ்சம் மந்த படிப்பா இருந்ததெல்லாம் குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு வரக்கூடிய காலகட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா படிப்புல ஒரு முன்னேற்றம், குழந்தைகள் குழந்தைகளுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியது. குழந்தைகளுக்கும் அப்பாவுக்குமான உறவு அப்படிங்கிறது கொஞ்சம் பலப்படக்கூடிய காலகட்டம். குலதெய்வ கோயில்கள் வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. ஆமா, ஏதேனும் வேண்டுதல் இருந்தா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக ஸ்தலங்கள் போயிட்டு வர்றது, அதே போல குருமார்களோட ஆசீர்வாதங்கள் வாங்குறது, அப்படிப்பட்ட விஷயம்லாம் நல்லா இருக்குது. அடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு ஏது ஆன்மீக, கொஞ்சம் வயதானவர்கள் ஆன்மீக பயணம் போறது விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்துல கொஞ்சம் வெளிநாடு வெளியூர் பயணங்கள்லாம் கொஞ்சம் போகணும், திட்டமிடணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல திட்டமிட்டு செய்யலாம். அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மகர ராசியை பொறுத்தவரையில கோர்ட்டு கேஸு வழக்கு, இடம் காலி இடம் சார்ந்து வீடு சார்ந்து கோர்ட்டு கேஸு வழக்குகள் இருக்குது அப்படின்னா தீர்ப்பு ஆயிரும், தீர்வாயிரும். ஓரளவு கொஞ்சம் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்குது. தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. வெளிநாடு யோகம் இருக்குது, வெளிநாடு வெளியூர் பாக்கியம் அப்படிங்கிறது சில பேருக்கு இருக்குது. ஸோ இது வந்து பொது பலன், உங்களுடைய மகர ராசிக்கான பொது பலன், ஒரு மாசத்துக்கான பொது பலன். இது வாழ்நாள் பலன் இல்லை. உங்களுடைய ஜாதகம் தான் வாழ்நாள் பலன். நூறு சதவீதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத உங்க வாழ்நாள் பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகம் தான். நிறைய பேர் நமக்கு ஜாதகங்களை கொடுத்துருக்கீங்க. ஆமா, ஜாதகம் எழுதவும் கொடுத்திருக்கீங்க. அனைவருக்கும் நமது பாலசுப்பிரமணிய அருளால் நன்றியும் வணக்கமும். அடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்ப மகர ராசியை பொறுத்த வகையில என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா, மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே உத்திராடம், திருவோணம், அவிட்டம் அப்படின்ற மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல அரசு சார்ந்த திடீர் வருமானங்கள், நீண்ட நாள் நிலுவையில் இருந்த விஷயம்லாம் இந்த காலகட்டத்துல திடீர்னு சரியாகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அதே போல அப்பா வகையில இருந்து வந்த சிக்கல்கள், பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். இந்த காலகட்டத்துல அது சார்ந்த விஷயங்களை பேசுறது அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பு இல்லை. அடுத்து இடம், வீடு, பூமி இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. ஆமா, ஆனா ஒரு விஷயம் நடக்கும், அரசு காரியங்கள் திடீர் திடீர்னு உங்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே போல இடம் விட்டு இடம் போறது, டிரான்ஸ்ஃபர் ஆகுறது, வேலைக்காக தொழிலுக்காக வெளியூர் போறது, அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு. ஓகே, அடுத்து திருவோணம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, திருவோணத்தை பொறுத்த வகையில வெளிநாடு பயணம் போறது, திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுறது, குடும்ப வாழ்க்கைகளை தீர்மானிச்சுக்கிறது, அது மட்டும் இல்லாம பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றது, ஒற்றுமை அதிகரிக்கிறது, ஆமா சுப நிகழ்ச்சிகள்ல எல்லாரும் ஒன்னா கலந்துக்கிறது, ஆஹ் அது மட்டும் இல்லாம வெளி மாநிலம் வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வேலைகள் நிமித்தமாக வெளியூர் வெளிநாடு போறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து திரு திருவோணத்திற்கு அப்புறம் அவிட்டம் நட்சத்திரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல முக்கியத்துவம் வாய்ந்தவரா இருக்கிறீங்க. அதே போல இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வாங்கல் குடுக்கல் விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல செய்யலாம். இடம் வாங்கணும்னா இடம் வாங்கலாம், வீடு வாங்கணும்னா வீடு வாங்கலாம், பிளாட் வாங்கணும்னா பிளாட் வாங்கலாம், தங்க நகை குழந்தைகளுக்கு தேவையான தங்க நகைகளை வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயங்களை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. குலதெய்வத்துக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட போய் வழிபாடு செய்யறது, இப்படிப்பட்ட விஷயம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா தம்பி தங்கச்சி கொஞ்சம் பிரிந்து செஞ்சவங்களாம் இப்போ ஒன்று கூடி உறவா மகிழ்வா இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இருப்பினும் ஏழரை சனி காலகட்டம் அப்படிங்கிறது இன்னும் முடியல. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஆமா, குறிப்பா இருமல் சளி தொந்தரவுகள் வந்து போகக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்து பாருங்க, என்ன விதமான வழிபாடு நல்லா இருக்கும் அப்படின்னா, சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும், அதே போல செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல துர்க்கை அம்மன் வழிபாடு செய்யறதும் ரொம்ப நல்லது. ரொம்ப சிறப்பை தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. நிறைய ஜாதகங்களை மகர ராசி அன்பர்களை அனுப்பி பார்த்துருக்கீங்க, குடும்ப ஜாதகங்களும் கொடுத்து பார்த்துருக்கீங்க. அது இல்லாம திருக்கணித முறைப்படி ஜாதகமும் எழுதவும் கொடுத்திருக்கீங்க. அனைவருக்கும் நமது ஸ்ரீ பாலசுப்ரமணிய அருளால் நன்றியும் வணக்கங்களும் வாழ்த்துக்கள்.